Hello families, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிளாக் தண்டரில் இருக்கக்கூடிய சில அழகான இடங்கள், அப்புறம் நீர் விளையாட்டுகள், சறுக்குகள், நீச்சல் குளங்கள், குழந்தைகளுக்கான தனித்துவமான விளையாட்டு பகுதிகள்லாம் வந்து ஏராளமாக இருக்குது. குழந்தைகளுக்கான பகுதிகள் என்னன்னா, குழந்தைகளுக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட விளையாட்டு பகுதிகள்லாம் கூட இங்கே இருக்காம். இயற்கை சூழல் நீலகிரி மலையின் பின்னணியில் அமைந்திருக்கிறதுனால அழகான இயற்கை காட்சியும் வந்து நம்ம பார்க்கலாம். அப்படி நாங்கள் பார்க்க விரும்பிய இடம்தான் மீன் குளம். பிளாக் தண்டர் தீம் பார்க்கில் இருக்கக்கூடிய மீன் குளத்துல வண்ண மீன்கள்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். மீன் உணவு உண்ணும் வசதியும் அங்கே இருக்காம். அங்கே நீங்கள் வண்ணமயமான கோய் மீன்களுக்கு கூட உணவளிக்கலாமா. மீன் குளங்கள் பிளாக் தண்டர் பார்க்கில் வண்ண மீன்கள் கொண்ட குளம் வந்து இருக்குமா. மீன் உணவு உண்ணுதல் பார்வையாளர்கள், அதாவது நம்ம போய் பார்வையிடுறோம் இல்லைங்களா, பார்வையாளர்கள் மீன்களுக்கு உணவளித்து மகிழ்ந்துக்கலாமா. அதாவது நம்ம இந்த பார்க்கறதுக்காக போகிறோம் இல்லைங்களா இந்த கலர் கலர் ஃபிஷ்ஷை, அந்த கலர் கலர் ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம ஃபீடிங் பண்ணுறது மூலயமா நமக்கு ஹாப்பினஸ் வந்து இருக்கும், அதை பார்த்து மகிழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்ண மீன்களை பார்ப்பதால் என்ன நன்மை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தானே நினைப்போம். வண்ண மீன்களை பார்க்கறது மன அழுத்தத்தை வந்து குறைக்குதாம். அடுத்து ரத்த அழுத்தத்தையும் வந்து குறைத்து நம்மளுடைய மனநிலையை வந்து மேம்படுத்தி மகிழ்ச்சியை வந்து கொடுக்குமாம். ஆமாம், சாதாரணமாக வந்து இந்த குளத்துல குட்டையில் இருக்கக்கூடிய மீன்களை பார்த்தாலே நமக்கு ஹாப்பியாக வந்து தோணும். இப்போ வண்ண மீன்களை பார்த்தாலே அவ்வளோதான், இன்னும் நம்ம சந்தோஷமா ஆயிடுவோம். நெக்ஸ்ட்டு இந்த வண்ண மீன் மீன்களை வந்து நம்ம பார்க்கறதுனால வீட்டுக்கு வந்து அழகையும் உயிரோட்டத்தையும் வந்து சேர்க்குமா. மனநலம் மற்றும் அமைதி, மன அழுத்தத்தை வந்து குறைக்குமா இந்த வண்ண மீன்களை வந்து பார்க்கறதுனால. மீன் வளத்துல இருக்கக்கூடிய இந்த மீன்களோட அசைவுகளை வந்து பார்க்கிறது மன அழுத்தத்தை வந்து குறைக்குமா. கிராம பகுதிகளெல்லாம் வந்து இந்த ஓடையில போகக்கூடிய மீன்களை இந்த குழந்தைங்க வந்து பிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்னதாக ஒரு தொட்டியில போட்டு வளர்ப்பாங்க. அது அந்த தண்ணி வந்து அதுக்கு ஒத்துக்காம அந்த ரெண்டு சில நாள்லேயே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மீன் வந்து நீந்த முடியாம செத்து போயிடும். ஆனா அந்த மீன்களை பார்க்கறது கூட இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அப்படியே மகிழ்ச்சியா இருக்கும். அதாவது அந்த மீன் வந்து அசைஞ்சி அசைஞ்சி போயிட்டு வந்துட்டே இருக்கு இல்லையா, அதை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால அந்த பிள்ளைங்க வந்து வளர்ப்பாங்க. மனநிலை மேம்படுத்துதல், இந்த மனநிலை மேம்படுத்துறது இல்லாம ரத்த அழுத்தத்தையும் வந்து குறைக்குதான் அப்படின்னு ஆய்வுல வந்து சொல்லியிருக்காங்களாம். வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அழகு, அழகுணர்ச்சி. இந்த வண்ணமயமான மீன்களும் அழகாக அமைக்கப்பட்டுள்ள மீன் வளமும் வீட்டுக்கு ஒரு முக்கிய அழகான தோற்றத்தை வந்து கொடுக்கும். வீட்டில் நம்ம மீன் தொட்டியை வச்சிருந்தாலே போதும், நம்மளுடைய கண்கள், நம்மளோட பார்வை ஃபுல்லுமே அந்த மீன் தொட்டியில் மட்டும்தான் இருக்கும். உயிரோட்டம், நீர், அப்புறம் இந்த மீன்களுடைய அசைவுகளை வந்து பார்க்கும் பொழுது உயிரோட்டமான சூழ்நிலையை வந்து உருவாக்கி உயிரோட்டமான சூழலை வந்து உருவாக்கி என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டுக்கு வந்து அதிகமாக நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான ஆற்றல்லாம் வந்து இருக்கும். அதை நேர்மறை ஆற்றலாக வந்து மாற்றி நமக்கு இன்பத்தை வந்து கொடுக்குமா இந்த மீன் தொட்டி. இதுக்கு வாஸ்துப்படிலாம் கூட இருக்காம் இந்த மீன் வளர்ப்புக்கு. வாஸ்து சாஸ்திரத்தைப்படி மீன் வளம் வந்து வீட்டுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் வந்து ஈர்க்கும் அப்படின்றத வந்து நம்பப்படுதாம். சில வண்ண மீன்களுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்னா மாலிஸ். நிறைய மீன்கள் இருக்குது, அதில் சில மீன்களுடைய பெயர்கள் மட்டும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச மீன்களுடைய பெயர்கள். First mollies, gold fish, angel, tetras, guppies, பேய், வைரம், பிளஷிங், அப்புறம் நகரை மீன்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து கருப்பு, வெள்ளி, தங்கம் இந்த மாதிரியான நிறத்தில் வந்து இருக்கும். அது அதுக்கப்புறம் சிறுத்தை அந்த மாதிரி கோடிட்ட வடிவத்தில் வந்து கூட இருக்குமா. சில வண்ண மீன்களுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்னா இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அதில் மாலிஷ் அப்படின்ற ஒரு மீனுடைய பெயரை வந்து சொன்னல, அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பல்வேறு வண்ண மாறுபாடுகளில் வந்து கிடைக்கக்கூடிய மீன் இனமா அந்த மாலிஷ் அப்படின்றது. அடுத்து என்னன்னா கோல்டு ஃபிஷ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா தங்க நிறம், அப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் வந்து இருக்குமா. இது ஒரு பிரபலமான மீன். இந்த கோல்டு ஃபிஷ் வந்து ஒரு பிரபலமான மீன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய இந்த மீனாக வந்து இருக்கும். Next angel, angel fish, angel fish அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இது இந்த ஏஞ்சல் ஃபிஷ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வண்ணங்களில் பல வண்ணங்களில் வந்து காணப்படும் ஒரு அழகிய மீனாக வந்து இருக்காம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெட்ராஸ் அப்படின்னு சொன்ன இல்லையா, இந்த டெட்ராஸ் ஃபிஷ்ஷுமே வந்து நிறைய கலர், அதாவது நிறைய கலர் வந்து அந்த ஃபிஷ்ஷில் வந்து இருக்கும். அது வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து கிடைக்குமா. நெக்ஸ்ட் கப்பீஸ், கப்பீஸ் ஃபிஷ் வந்து தெளிவான வண்ண வேறுபாடுகளுக்கான அறியப்பட்டவையாம். அதாவது குறிப்பாக இந்த ஆண்கள், ஆண் மீன் இருக்கு இல்லையா, ஆண் மீன்களுக்கு நீண்ட வால் வந்து இருக்குமா. நெக்ஸ்ட் பேய் மீனா, பேய் மீன் கோஸ்ட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரை கேட்கும் போதே பயங்கரமா இருக்கு. கோஸ்ட் ஃபிஷ் வந்து குறிப்பிட்ட வகை வண்ண மீன்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட மீன் வகையை வந்து சார்ந்தது. நெக்ஸ்ட் வந்து டைமண்ட், அதாவது டைமண்ட் ஃபிஷ், வைர மீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குறிப்பிட்ட வகை மீன், அதாவது இந்த பேய் மீனும் அதே தான், இந்த வைர மீனுமே அதே தான், குறிப்பிட்ட வகை வண்ண மீன் அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பிளஷிங், பிளஷிங் மீனும் வந்து அதே பேய் மீன், வைர மீன் அந்த வகையை சார்ந்தது தான். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நகரை. இந்த மீன் வந்து என்ன கலர்ல இருக்கும்னா ரெட் கலர்ல இருக்குமா. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. டாடா பாய்.